எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஸ்ப்ரிங் முறுக்கு எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். அது ஃபுல் வீடியோவை பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம வீட்டில் கூட இது செய்யலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அளவு சீரகம், எள், ஓமம், இது மூணும் நம்ம ஒரு 50 கிராம் எடுத்துக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து. உப்பு வந்து கிலோவுக்கு 20 கிராமு, 2 கிலோ போட்டு 40 கிராம் போட்டுக்கலாம். அதே மாதிரி தண்ணி 2 லிட்டர் தண்ணி. அதுக்கு மேலே டைட்டாக இருந்தால் கொஞ்சம் தேவையான போட்டுக்கலாம். மாவு வந்து 1.5 கிலோ அரிசி மாவு, 1/2 கிலோ கடலை மாவு எடுத்துருக்கு. இதுக்கு டால்டா வந்து அதே மாதிரி நம்ம 400 கிராம் டால்டா கொடுக்குறோம் அதுக்கு. ஏன்னா ரொம்ப இதாக வரும். இது ஒரு 400 கிராம் டால்டா கொடுத்தோம்னா அந்த மொறுமொறுப்பு நல்லா அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அரிசி வந்து நல்லா சுத்தமாக கழுவி ஒரு 5-6 வாட்டி நல்லா தண்ணியில் நல்லா ஊற வச்சு கழுவி வெயிலில் லைட்டாக காய போட்டு அரைச்சிருக்கு. அதே மாதிரி நல்லா கழுவி, நம்ம ரேஷன் அரிசி இருந்தால் கூட பரவாயில்ல, நல்லா கழுவிடணும். ஒரு 5-6 வாட்டிக்கு மேலே நல்லா கழுவி தேய்ச்சி கழுவிட்டு நல்லா ஆற விட்டு அரைச்சின்னு வந்துட்டால் முறுக்கு நல்லா அருமையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா அருமையாக இருக்கும். இப்போ வந்து டால்டா இதுக்கு வந்து 400 கிராம் நம்ம போட்டிருக்கோம். போட்டு நல்லா மிக்சிங் வந்து இந்த அளவுக்கு லூஸ் பதத்தில் நம்ம பிணைஞ்சிக்கலாம். 2 லிட்டர் தண்ணி கரெக்டாக இருக்கும். சப்போஸ் பத்தலைன்னா கொஞ்சமாக லைட்டாக தெளிச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சிட்டு நம்ம அச்சு வந்து சிங்கிள் அச்சு. இது அச்சில் ஒரே ஒரு ஹோல்ஸ் மட்டும்தான் இருக்கும். இப்போ நல்லா இது மாதிரி அதில் வச்சு நம்ம சுற்றிக்கலாம் ஸ்ப்ரிங் மாதிரி. இது வந்து ஆயில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கு. பொட்டல்குள்ள நம்ம போகிறதுனால ரெடி பண்ணி ஆயிலெலாம் ஏற்றி பக்கத்தில் வச்சுருக்கு பாருங்கள். சூடும் நல்லா சூட்லேயே இருக்கணும். ரொம்ப சூடு கம்மியாக இருக்கக்கூடாது. ரொம்ப சூடு கம்மியாக இருக்கணும்னா அந்த ஸ்ப்ரிங் வந்து பிரிஞ்சிடும். அதனால் நல்லா தண்ணி தேய்க்கும் போது பட்டு பட்டுன்னு நல்லா சவுண்ட் வர அளவுக்கு சூடில் இறக்குங்க, கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக சுற்றிக்கலாம். இது மதுரை சைடு ரொம்ப ஃபேமஸான முறுக்கு. இது சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையான டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள், இந்த சீரகம், ஓமம், எள் இது மூணும் சேர்த்து நம்ம போட்டிருக்கோம். அது சேர்த்து சாப்பிடும்போது அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். சூடு பாருங்கள், நல்லா எந்த அளவு சூடு அது போட்டோடனே நல்லா இது வர்ற மாதிரி சூடில் நம்ம இறக்கணும். இதை நல்லா சுற்றி எடுத்துக்கலாம் நம்ம எல்லாத்தையும். பாருங்கள், போட்டோடனே இந்த மாதிரி வரணும் பபுள்ஸு. இந்தளவு சூடில் போட்டோம்னா நமக்கு வந்து பிரியாது முறுக்கு, நல்லா க்ளீனாக இருக்கும். நம்ம சுற்றின மாதிரியே இருக்கும். சூடு கம்மியாக போட்டோம்னா பிரிஞ்சிடும். அதனால் நல்லா சூடுலேயே இறக்கிக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரே வேக்காடு தான் விட்றோம், டபுள் வேக்காடு கிடையாது, ஒரே சிங்கிள் வேக்காடு. மீடியமாக நம்ம ஸ்டீம் வச்சு விட்டோம்னா அது வெந்துடும் க்ளீனாக. பாருங்கள், வேக்காடு விட்டு எடுத்துருக்கணுங்க. இது ரெண்டாவது டைம் எடுக்க போகிறோம். க்ளீனாக அந்த மாதிரி மீடியமான சூடில் வச்சு வேக வச்சோம்னா கலர் ஆகாது, அதே கலரில் தான் இருக்கும். நம்ம இதை வந்து அரிசி நல்லா கழுவி அரைக்கிறதுனால நம்ம கலர் ஆகிறதில்ல. ஒயிட்டில் போட்டாலே ஒயிட்டாகவே இருக்கும். இந்த மாதிரி கடல மாவு கொஞ்சம் அதிகமாக போட்டு போட்டோம்னா அந்த ப்ரௌன் கலரில் வரும் நமக்கு முறுக்கு. நம்ம ஏற்கனவே ஒரு முறுக்கு வீடியோ போட்டிருந்தோம். அந்த முறுக்கு வீடியோ நல்லா ரெஸ்பாண்ட் இருந்தது. இது ரெண்டாவது ஸ்ப்ரிங் முறுக்கு போட்டிருக்கோம். இதுவும் பார்த்து நல்லா ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் முறுக்கு தட்டை இதெல்லாம் போடுவோம். பாருங்கள், நல்லா வேக்காடு ஆகுது, ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி போட்டுடலாம் எல்லாத்தையும். அந்த சூடில் போடுறதுனால தான் அது முறுக்கு பிரியாமல் இருக்குது. சரி நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு இதோட பார்ப்போம். ஸ்வீட்டாக இல்லை காரமாக ஏதாவது ஒரு வீடியோ போடுவோம். நன்றி, வணக்கம்.